லைவ் அப்டேட்டே இந்த படத்தை பாருங்கள். Soundharyaட்ட இந்த வர்ஷினி வந்து சொல்லுது, உன்னைய வந்து உனக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க தான் உன்னைய வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணாமல் உன்னை வந்து வீக் பண்ணுறாங்க. அதை நீ வந்து இங்கே உள்ளே இருக்கனால உனக்கு வந்து அது தெரியாது, நீ வெளியே போய் பாரு, நான் சொல்கிற வார்த்தையை வந்து குறித்து வச்சுக்க, உன்னை சப்போர்ட் பண்ணுறங்கிற பேரில் உன்னை வந்து ஸ்ட்ராங் பண்ணாமல் வீக் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி Soundharya மேலே ஒரு வன்மத்தை வந்து கொட்டிகிட்டு இருக்கு. இந்த வன்மவாதி இந்த வர்ஷினி அப்படிங்கிற ஒரு கோமாளி. இந்த கோமாளிக்கு ஒரு பேரும் சப்போர்ட் பண்ண மாட்டான். இந்த கோமாளி வந்து தேவையில்லாமல் வந்து முத்துக்குமரன் செம்புகளுக்கு ஒரு பிஆர் வேலை இதுவும் என்ன பண்ணிக்கிட்டு Soundharyaவுக்கு பிஆர் இருக்குது பிஆர் இருக்குன்னு கதறிட்டு வந்து உட்காந்துருந்துச்சு. அப்படிப்பட்ட ஆளுக்கு வந்து வயிறு எரியத்தானே செய்யும். Soundharyaவுக்கு வந்து இவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து Soundharya எதுவுமே பேசலை, ஒரு வார்த்தை கூட என்ன இவத்துட்டு வந்து பதிலே பேசலை. நம்ம சுனிதா சொன்னதுக்கு பதில் சொன்னாங்க, நான் ஒன்றும் சும்மா கிடையாது, நான் இந்த வீட்டில் வந்து எல்லா கேம் விளாண்டுருக்கிறேன், எல்லா இடத்துலையும் என்ன ஒப்பீனியன் வச்சுருக்கேன்னு சொன்னாங்கல்ல. ஆனால் வர்ஷினி இவ்வளோ தூரம் சொல்லுதில்ல, ஒரு வார்த்தை கூட பேசலை. அதுக்கப்புறம் அந்த கான்வர்சேஷன் முடிச்சதுக்கப்புறம் இந்த படத்தை பாருங்கள், பவித்ராவும் Soundharyaவும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ Soundharya வந்து சொல்கிறாங்க, வர்ஷினி வந்து சொன்னா முத்து தான் இது வந்து ஒரு கேம் ஷோவை பார்த்து நிறையா வந்து ஹார்ட் ஒர்க் போட்டிருக்காரு, நிறையா உழைக்கிறாரு, அவர் தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலிஸ்ட்டாக இருக்கட்டும், ஆனால் Soundharyaலாம் ஒன்றுமே பண்ணலை, ஃபைனலிஸ்ட்டுக்கு வந்து Soundharya தகுதி இல்லை அப்படின்னு சொல்லி அவள் சொல்லியிருக்கா. அதுக்கு என்னோட பதில் என்ன அப்படின்னா, இவ ஒருத்தி சொல்லிட்டா, Soundharya இதே வார்த்தையை பதில் சொல்கிறான், இவ ஒருத்தி சொல்லிட்டா இல்லை வேறு யார் சொல்லிட்டா அப்படிங்கிறதுக்காக நான் வந்து டைட்டிலுக்கு டிசர்வ் இல்லை அப்படின்னு சொல்லி என்னால் ஏற்றுக்க முடியாது. அவங்கவுங்களுக்கு என்ன வருமோ அதை வச்சு தான் அவங்க வந்து முன்னேற முடியும். இப்போ எனக்கு என்ன வருமோ அதை வச்சு தான் என்னால் வச்சு முன்னேற முடியும். அதே மாதிரி என் மூளைக்கு என்ன வந்து யோசிக்குமோ, என்ன மூளையில் என்ன ஒரு விஷயங்கள் இருக்கோ அதை வச்சு தான் நான் வந்து மேலே வர முடியும். என்னுடைய பொட்டென்சியலு நான் டான்ஸ் ஆடுறது, என்னுடைய குறும்புத்தனம், சேட்டை, அது மட்டும் இல்லாமல் நான் வந்து ஒப்பீனியன் வைக்கிறது, இதுகளை வச்சு தான் நான் மேலே வர முடியும். Soundharya வந்து பார்த்தீங்கன்னா இந்த வர்ஷினி அப்படிங்கிற ஒரு ஃபேக்கு, இந்த ஃபேக்குக்கு வந்து என்னென்னா, அதான் சவுண்டு வந்து என்னென்னா அந்த தன்னம்பிக்கையை வந்து விடலை. இவ வந்து சொல்லிட்டானே நம்மளாம் நினச்சோம் அப்படின்னா இது வந்து சொல்லிடுச்சு அவ்வளோதான், Soundharya வந்து அப்படி டவுன் ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சோம். ஆனால் Soundharya எந்த விதமான இது இல்லை நம்மளுக்கு. அதான் அது நம்மளுக்கு தெளிவாக இருக்கணும். நம்மளுக்கு என்ன வருமோ அதை வச்சு தான் நம்ம வந்து முன்னேற முடியும். ஒருத்தனுக்கு பேச்சு திறமை இருக்குது அப்படின்னா அவன் அதை வச்சு முன்னேறுவான். ஒருத்தவனுக்கு இந்த மாதிரி டான்ஸ் ஆட தெரியும், ஒருத்தனுக்கு வந்து நல்லா நடிக்க தெரியும், ஒருத்தனுக்கு வந்து இந்த கேம் ஷோவில் வந்து எப்படி வந்து தன்னை காட்டுறது, கேம் ஷோக்காக எப்படி உண்மையாக இருக்குது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறையா இருக்குது. எல்லாத்துக்குமே வேறு வேறு டேலண்ட் இருக்குது. அந்தந்த டேலண்ட் வச்சு தான் முன்னேற முடியும். ஒரு இளையராஜா கொண்டு போயிட்டு ஒரு சினிமா ஹீரோ விட்டால் அவர் எப்படி நடிப்பார்? அதான் Soundharya கிட்ட வந்து அற்புதமான ஒரு கேள்வி, நல்லா இருந்துச்சு மக்களே. ஆனால் இந்த வர்ஷினி வந்து போட்டு கோமாளியை போட்டு கிளிங்க நம்ம ஆளுக பூரா, அப்போ தான் அது வந்து அடங்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நன்றி, வணக்கம்.